அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். கோயமுத்தூரில் உள்ள வாசவி கலையரங்கத்தில் லலிதா சகஸ்ர வஸ்திரார்ப்பண பூஜை மிகவும் விமரிசையாக, கோலாகலமாக, சிறப்பாக வனிதா வாசவி குழுவினரால் நடத்தப்பட்டது. லலிதா சகஸ்ர வஸ்திரார்ப்பணம் என்பது லலிதா சகஸ்ரநாமத்தில் வருகின்ற ஆயிரத்தி எட்டு அம்மனுடைய நாமாக்களில் ஒவ்வொரு நாமத்தை நாம் உச்சரிக்கும் போதும் ஒவ்வொரு வஸ்திரமாக அம்மனுக்கு சமர்ப்பித்து பூஜை செய்து வழிபடுவதே ஆகும். இந்த வழிபாடு முதல் முறையாக இப்பொழுதுதான் கோயமுத்தூரில் நடத்தப்படுகிறது. பூஜையில் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்து முடித்த பின் திருமதி ரேவதி மோகன் ஆச்சாரியா அவர்களால் பிரத்யேகமாக ஏற்கனவே பயிற்றுவிக்கப்பட்ட தேவி கட்கமாலா சோஸ்திரமான மிகவும் சக்தி வாய்ந்த சோஸ்திரமும் பாராயணம் செய்யப்பட்டது. இந்த தேவி கட்கமாலா ஸ்தோத்திரத்தை அனைவரும் துதிக்கும் பொழுது மண்டபமே அதிர்ந்தது. அப்படி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், பாசிட்டிவ் எனர்ஜி. மேலும் வந்திருந்த அனைவருமே அம்மனுக்கு வஸ்திரார்ப்பணம் செய்யும் பாக்கியமும் கிடைக்கப்பெற்றது. பூஜைகள் வழிபாடுகள் முடிந்து அனைவருக்கும் மதிய விருந்தும் ஏற்பாடு செய்திருந்தனர் வாசவி வனிதா குழுவினர். இந்த நிகழ்ச்சியின் ஒரு சில துளிகளை நாமும் கண்டு ரசிக்கலாம்.
அனைவரும் பக்தியுடன் பூஜையை கண்டு களித்து உண்டு முடித்து திருப்தியாக வீடு திரும்பினோம். இது போன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.